பின்னாடி பட்டை புஷ் பண்ணிட்டு ஷோல்டர் லெவலில் காலை வச்சுட்டு one two three four and five. இது வந்து ஹண்ட்ரட் டைம்ஸ் பண்ணுங்க. Next second exercise jumping jack சொல்லுவாங்க. One two three four five. இது வந்து நைன்டி டைம்ஸ் பண்ணுங்க. Next eighty times shoulder tap. One two three four five. இது வந்து ஃபுல் பிளாங்க் பொசிஷனில் வந்துட்டு பண்ணணும். செவன்டி டைம்ஸ் ஹை நீ பண்ணுங்க. One two three four five. இது எழுபது கவுண்ட்டுக்கு பண்ணுங்க. அறுபது கவுண்ட்டுக்கு இப்படி படுத்துருங்க. படுத்துட்டு பைசைக்கிள் கிரன்ச்சுன்னு சொல்லுவாங்க. கால் அப்படி எடுத்துட்டு one two three four five. இது வந்து அறுபது கவுண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு ஐம்பது கவுண்ட்டுக்கு வந்து காலை ரிவர்ஸ் லஞ்ச் இப்படி வச்சுட்டு இந்த கால் கீழே போயிட்டு வரணும். One two three four five. இப்போ காலை மாற்றிக்கங்க. இது டுவெண்ட்டி ஃபைவ் கவுண்ட் ஒரு காலுக்கு. டூ த்ரீ ஃபோர் ஃபைவ். இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி டோட்டல் ஐம்பது ஆகும். நாற்பது கவுண்ட்டுக்கு இப்படி உட்காந்துக்குங்க. கால் நேரம் நீட்டிட்டு ரைஸ் பண்ணி ரைஸ் பண்ணி கீழே இறங்குங்க. இதை நீங்கள் படுத்துட்டும் பண்ணலாம். தலையை மட்டும் மேலே தூக்கிட்டு ஒன் ஒன். இது வந்து நாற்பது கவுண்ட் பண்ணுங்க. இது ஃபார்ட்டி கவுண்ட்ஸு. தேர்ட்டி கவுண்ட்ஸ் வந்து காலை நல்லா வைடனாக வச்சுக்கோங்க. பாயிண்டட் அவுட் சைட் கீழே போயிட்டு one two three four five. இது தேர்ட்டி கவுண்ட்டு. நெக்ஸ்ட்டு இருபது கவுண்ட்டுக்கு புஷ்அப் வச்சுட்டு one two three four five. இது வந்து இருபது கவுண்ட் பண்ணுங்க. லாஸ்ட்டாக பத்து கவுண்ட்டு பர்பின்னு சொல்லுவாங்க. இப்படி வந்து சைடில் பண்ணி காமிக்கிறேன். Two three four five. இந்த எக்ஸசைசஸ் நீங்கள் பண்ணீங்கன்னா என்டையர் ஹோல் பாடிக்கு வரும். ஆல்டர்னேட் டேஸ் பண்ணுங்க. நூறுலேருந்து பத்து வரைக்கும் ஃபிட் ஆகிடுவீங்க, எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. Thank you so much. Bye.